Hi friends, good evening. Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம போஸ்ட் மார்க்கெட் அப்டேஷன் அண்ட் நாளைக்கு மார்க்கெட் ப்ரொடக்ஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா மார்க்கெட் ஓப்பனிங்லேருந்து கண்டினியூஸ் ப்ராஃபிட் புக்கிங்கில் தான் இருந்தது. ஸோ நம்ம பார்த்தோம் அப்படின்னா நேற்று சப்போர்ட் லெவலாக நம்ம கொடுத்துருந்தோம் நிஃப்டியில். நிஃப்டி நம்ம நிஃப்டி பார்த்தோம் அப்படின்னா twenty four thousand five hundred break பண்ணிச்சு அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட் வந்து டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட்ற ரேஞ்ச் நம்ம கொடுத்துருந்தோம். பட் மார்க்கெட் டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்டையும் பிரேக் பண்ணி இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா twenty four thousand three thirty சிக்ஸில் மார்க்கெட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ நம்ம நேற்று எஃப்ஐடியோட டேட்டாஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் வந்து eleven thousand six seventy eight க்ரோருக்கு ப்ரா பை பண்ணியிருக்காங்க. Eleven thousand nine fifty six க்ரோருக்கு profit book பண்ணி நெட் செல்லராக இருக்காங்க டூ செவன்ட்டி எயிட் க்ரோருக்கு. டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா eight thousand six thirty six க்ரோருக்கு by பண்ணி eight thousand eight seventy one க்ரோருக்கு profit book பண்ணி ஆல்மோஸ்ட் டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸும் டூ தேர்ட்டி ஃபோர் க்ரோருக்கு நெட் செல்லராக இருக்காங்க. ஸோ நேற்று பார்த்தோம் அப்படின்னா எஃப்ஐடிஐஸ் வந்து ரெண்டு பக்கம் ரெண்டு பேருமே செல்லிங் சைடு தான் இருந்திருக்காங்க. நெக்ஸ்ட்டு சைனாவோட ஜிடிபி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபைவ் பர்சன்டேஜ் அவங்க வச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதனாலேயும் வந்து ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வந்து கண்டினியூஸ் ப்ராஃபிட் புக்கிங்கில் இருக்காங்களா அப்படின்றது தெரியல. ஸோ கண்டினியூஸாக இந்த வீக் ஃபுல்லாக பார்த்தா தான் என்ன அப்படின்றது தெரியும். ஸோ இன்றைக்கி ஸ்டாக்ஸ் வைஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா மோஸ்ட்லி செக்டார்ஸ் எல்லா செக்டார்ஸுமே இன்றைக்கி டவுனில் தான் ட்ரேட் நடந்தது. பாசிட்டிவ் ஸ்டாக்ஸாக நம்ம கெய்னரில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா சிப்லா அண்ட் ஐடிசி மட்டும் தான் இன்றைக்கி பாசிட்டிவ்ல ட்ரேட் நடந்திருக்கு. ஸ்டாக்ஸில் Shriram finance, Grasim, Hero Motor Corp, Bharti Airtel, J S W Steel. So இது எல்லாமே இன்றைக்கி வந்து நெகட்டிவ் பர்ஃபார்மில் நடந்திருக்கு. ஓவராலாக two thousand eight hundred and eighty eight stocks trade நடந்ததில் நைன் ஃபிஃப்டி த்ரீ ஸ்டாக்ஸ் பாசிட்டிவாகவும் thousand eight fifty four stocks நெகட்டிவாகவும் eighty one stocks வந்து எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லாமல் ட்ரேட் நடந்திருக்கு. ஒன் டுவெண்ட்டி டூ ஸ்டாக்ஸ் வந்து ஃபிஃப்டி டூ வீக் ஹையை டச் பண்ணியிருக்கு. செவன்டீன் ஸ்டாக்ஸ் வந்து ஃபிஃப்டி டூ வீக் லோவில் ட்ரேட் நடந்திருக்கு. ஒன் டுவெண்ட்டி த்ரீ ஸ்டாக்ஸ் வந்து அப்பர் சர்க்கியூட்லேயும் சிக்ஸ்டி ஒன் ஸ்டாக்ஸ் வந்து லோயர் சர்க்கியூட்லேயும் இன்றைக்கி ட்ரேட் நடந்திருக்கு. ஸோ இதை தொடர்ந்து நம்ம நிஃப்டியோட சார்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிஃப்டியில் நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஸோ இப்போ நான் ஒன் டே டைம் ஃப்ரேம் வச்சுருக்கேன். ஒன் டே டைம் ஃப்ரேமில் வைக்கும்போது செல்லிங் ப்ரெஷர் தான் அதிகமாக இருக்குது. பட் இப்போ இருக்க இடமே மார்க்கெட்டுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட் ஏரியா தான். பட் மார்க்கெட் இதையும் பிரேக் பண்ணி டவுன் ஆகுது அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட் வந்து இந்த மாதிரி high to low, lower high, higher high இந்த மாதிரி ஒரு ஃபார்மேஷனில் தான் இருக்குது மார்க்கெட்டு. ஸோ நாளைக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஸோ நாளைக்கு நம்ம இப்போ மார்க்கெட் பார்க்கும்போது ஒரு செல்லிங் ப்ரெஷரில் இருக்குது. பட் இந்த சப்போர்ட் ஜோனையும் பிரேக் பண்ணி மார்க்கெட் டவுன் ஆச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒன் டே டைம் ஃப்ரேமில் இந்த டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் எயிட் எயிட்டின்ற ரேஞ்ச் தான் இருக்கும். பட் இப்போ இருக்கிறது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட். இதை பிரேக் பண்ணி மார்க்கெட் டவுன் ஆனால் மட்டுமே next level twenty three thousand eight hundred and எயிட்டியாக இருக்கும். ஸோ அப்சைடு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஹையை பிரேக் பண்ணணும், டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ன்ற ரேஞ்சை பிரேக் பண்ணணும். நெக்ஸ்ட் லெவல் பார்த்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் செவன் எயிட்டின்ற ரேஞ்ச் மார்க்கெட்டுக்கு ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஏரியா. ஸோ இப்போ நம்ம one day time frame, I mean fifteen மினிட்ஸில் ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னும் போது ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் ஸோ இப்போ இருக்க லோவை மார்க்கெட் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் இந்த லோவை மார்க்கெட் பிரேக் பண்ணி சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் பார்த்தோம் அப்படின்னா இந்த twenty four thousand one ninety. Next zone பார்த்தோம் அப்படின்னா twenty three thousand eight hundred and எயிட்டின்ற range தான். அப்போ நாளைக்கு நிஃப்டியில் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை நான் கன்சிடர் பண்ணுறது ரெசிஸ்டன்ஸ் லெவல் பார்த்தோம் அப்படின்னா twenty four thousand five hundred. இதையும் பிரேக் பண்ணி மார்க்கெட் அப்சைட் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா next level fifteen minutes time ஃப்ரேமில் twenty four thousand six hundred range, twenty four thousand six எயிட்டின்ற range. சப்போர்ட்டில் இந்த டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் சிக்ஸ் எயிட்டியும் மார்க்கெட் பிரேக் பண்ணி ஸ்ட்ராங் வால்யூமோட அப்சைட் போகுது அப்படின்னா next level twenty four thousand seven eighty. So support லெவலாக நான் கன்சிடர் பண்ணுறது சப்போர்ட் லெவல் பார்த்தோம் அப்படின்னா twenty three thousand twenty four thousand three ஹண்ட்ரட்ன்ற range three hundred. இதையும் மார்க்கெட் ஸ்ட்ராங் வால்யூமோட பிரேக் பண்ணுது அப்படின்னா next level twenty four thousand one ninety. இதையும் பிரேக் பண்ணுதான்னு பார்ப்போம். ஸோ ஸ்ட்ராங் வால்யூமோட பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் மூமெண்ட் வந்து இந்த டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்ன்ற ரேஞ்ச் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் லெவல் நம்ம பார்க்க நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பேங்க் நிஃப்டியோட சார்ட். ஸோ பேங்க் நிஃப்டியில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் வச்சுருக்கேன். ஸோ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் வச்சு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் நம்ம இன்ட்ராடே ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில். ஸோ நாளைக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து செல்லிங் ப்ரெஷர் தான் இருக்குது பேங்க் நிஃப்டிலையும். ஸோ நாளைக்கு இப்போ இருக்க லோவை மார்க்கெட் பிரேக் பண்ணி, அதாவது இந்த ஃபிஃப்டி டூ தௌசண்ட் செவன் நைன்டீன்ற லோவை பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா பேங்க் நிஃப்டியில் நெக்ஸ்ட் லெவல் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஃபிஃப்டி டூ தௌசண்ட் டூ சிக்ஸ்டின்ற ரேஞ்ச் இருக்கும். மார்க்கெட் இதையும் ஒரு ஸ்ட்ராங் வால்யூமோட பிரேக் பண்ணி மார்க்கெட் டவுன் ஆகுது அப்படின்னா ஃபர்தராக நெக்ஸ்ட் லெவல் இந்த ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்ன்ற ரேஞ்ச் இருக்கும். ஸோ இங்கே வந்து ஒரு கேப் அப்பில் மார்க்கெட் ஓப்பன் ஆகிருக்கு. எப்போ பார்த்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி செகண்ட் நவம்பர் அன்றைக்கி ஒரு கேப் அப்பில் மார்க்கெட் ஓப்பன் ஆயிருக்கு. சப்போஸ் மார்க்கெட் இறங்குது அப்படின்னா ஃபர்தராக இந்த கேப்பை ஃபில் பண்ணிட்டு தான் மார்க்கெட் மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ். ஸோ நம்ம சப்போர்ட் லெவல் பார்த்துட்டோம். பட் ரெசிஸ்டன்ஸ் லெவலாக நான் கன்சிடர் பண்ணுறது fifty three thousand two fifty. இதையும் மார்க்கெட் ஸ்ட்ராங் வால்யூமோட பிரேக் பண்ணுதுன்னா, ஏன்னா ப்ரீவியஸாக எதெல்லாம் சப்போர்ட்டாக ஆக்ட் ஆச்சோ அதெல்லாம் இப்போ மார்க்கெட் டவுன் ஆகும்போது ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். ஸோ இந்த இந்த ஜோன் பார்த்தோம் அப்படின்னா ஒரு கன்சாலிடேஷன் ஏரியா. ஸோ இதை பிரேக் பண்ணுறதுக்கு மார்க்கெட் வந்து கண்டிப்பாக டைம் எடுக்கும். நெக்ஸ்ட் லெவல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ் லெவலாக ஃபிஃப்டி த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் தேர்ட்டின்ற ரேஞ்ச் தான் இருக்கும். ஸோ நாளைக்கு பேங்க் நிஃப்டியில் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை நான் கன்சிடர் பண்ணுறது ரெசிஸ்டன்ஸ் லெவல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா fifty three thousand two fifty, next level fifty three thousand six thirty, fifty three thousand six hundred. So support லெவலை நான் கன்சிடர் பண்ணுறது சப்போர்ட் லெவல் பார்த்தோம் அப்படின்னா இந்த fifty two thousand seven நைன்ட்டியே market break பண்ணி டவுன் ஆகுது அப்படின்னா ஃபர்தராக fifty two thousand seven hundred, next level fifty two thousand two sixty. இதுதான் பேங்க் நிஃப்டியில் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். இப்போ இதை தொடர்ந்து நம்ம ஃபின் நிஃப்டியோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் தான் பார்க்க போகிறோம். So almost Nifty, bank Nifty, financial Nifty எல்லாமே ஒரே ட்ரெண்டில் தான் ஃபாலோ ஆயிருக்கு. அப்போ நாளைக்கு நம்ம ஃபின் நிஃப்டியை நம்ம கன்சிடர் பண்ணும்போது ஸோ நான் இதையும் நான் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேம்லேயே வச்சு நான் சொல்லிடுறேன். ஸோ ஃபின் நிஃப்டியையும் நம்ம பார்க்கும்போது மார்க்கெட் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ப்ராஃபிட் புக்கிங்கில் தான் இருக்குது. இந்த ஃபிஃப்டி இந்த டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபோர் சிக்ஸ்டியை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் இந்த twenty four thousand two seventy நைன்ற range இருக்கும். இதுவே நான் ரெசிஸ்டன்ஸ் லெவலாக மார்க்கெட்டில் கன்சிடர் பண்ணும்போது twenty four thousand six hundred range, இதையும் பிரேக் பண்ணி மார்க்கெட் சஸ்டெயின் ஆகும். ஏன்னா இது வந்து ஒரு consolidation area. Almost Nifty, bank Nifty, fin நிஃப்டியில் எல்லாமே ஒரே மாதிரி தான் ட்ரேட் நடந்திருக்கு. அப்போ இதை பிரேக் பண்ணால் தான் இந்த twenty four thousand six hundred ரேஞ்சை break பண்ணால் தான் மார்க்கெட் வந்து ஃபர்தராக இந்த டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்ன்ற ரேஞ்சை ரீச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ நாளைக்கு லைவ் மார்க்கெட்டில் மார்க்கெட் எப்படி ரியாக்ட் ஆகுது அப்படின்றத பார்த்துட்டு நான் ஃபர்தராக Telegram இல் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ ஃபின் நிஃப்டியில் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை நான் கன்சிடர் பண்ணுறது ரெசிஸ்டன்ஸ் லெவல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா twenty four thousand six sixty, twenty four thousand six hundred and sixteen. Next level பார்த்தோம் அப்படின்னா twenty four thousand eight hundred. Support level support level பார்த்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபோர் இன்னையோட low twenty four thousand four fifty. Next level பார்த்தோம் அப்படின்னா twenty four thousand two seventy.
So friends, ஃபின்னிஃப்டியில் இதுதான் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். ஸோ இப்போ நீங்கள் கண்டினியூஸாக என்னோட சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் கொடுக்குற என்னோட support and resistance maximum ninety percentage work work out ஆயிருக்கு. இதை நான் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்களும் ஃபாலோ பண்ணிவிட்டு என்னோட நான் கொடுக்குற சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை நீங்கள் ட்ரா பண்ணி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாகவே இது உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். ஸோ நீங்கள் ட்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க ட்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னா நம்மளோட சேனலோட லிங்கை ஃபாலோ பண்ணி விடுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாகவே அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்மளோட சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். And thank you all.